ஹாய் மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா GIP innovative product channel. So நாம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மல்டி மேக்கர் மூலிமா ஆலு பரோட்டாவும் ஒரு காயின் பரோட்டாவும் நான் எப்படி பண்ணுறதை நான் காமிக்க போகிறேன். ஸோ எப்பயும் போல் நம்ம மாவை வந்து பால் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி மாவை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் ஜிக் ஜாக் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த இதை பாருங்கள். இந்த மாவை இங்கே வைக்கிறோம். ஒரே ஒரு ப்ரெஸ் தான், லேயர் லேயராக உங்களுக்கு காயின் பரோட்டா வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு தெரியும், வேக வேக அந்த லேயர்ஸ்லாம் நல்லா சூப்பராக உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ உங்களுக்கு சூப்பராக மைதா இல்லாமல் வீட்லேயே நம்ம பரோட்டா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பசங்களுக்கு இந்த மாதிரி ரெடியாக நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ உருளைக்கிழங்குல நம்ம தேவையான மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பன்னீர், பாலாக், மெத்தி, கேபேஜ் எந்த ஸ்டஃப் வைக்கலாம். ஸோ நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எனி ஸ்டஃப்பில் உள்ள வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும் பாருங்கள். ஸோ நம்ம சீஸ், கீ, பட்டர்லாம் கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ இங்கே என்ன ஸ்டஃப் இருக்கோ அதே ஸ்டஃப் இந்த பக்கமும் வந்திருக்கும். மல்டி மேக்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம காயின் பரோட்டா பண்ணதை பார்த்தோம், ஆலு பரோட்டா பண்ணதை பார்த்தோம். ஸோ ஆலு பரோட்டா மாதிரியே நீங்கள் ஸ்டஃப்டு எந்த ஸ்டஃப்லாம் பண்ணிக்கலாம். புரன் போலி ஒப்பட்டெலாம் கூட பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியான ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். ஸோ மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.